வணக்கம். இன்று தற்செயலாக என்னுடைய நூலகத்திலிருந்து இந்த புத்தகத்தை எடுத்தேன். இது இஎம்எஸ் அவர்களுடைய சம்பூர்ண கிருதிகள், அதாவது அவருடைய முழு படைப்புகளின் தொகுப்பு. இது அவருடைய மாணவர், அணுக்கமான நண்பருமாக இருந்த பி கோவிந்த பிள்ளை அவர்கள் உருவாக்கிய ஒரு அமைப்பால் தொடர்ச்சியாக வெளியிடப்பட்டது. இந்த புத்தகத்துக்குள்ள நான் வந்து ஒரு ஒரு பேப்பர் வச்சிருக்கேன். இது இந்த புத்தகத்தை பற்றி நான் படித்த போது எனக்கு எழுந்த எண்ணங்களுடைய தொகுப்பு. இந்த மாதிரி புத்தகங்களுக்குள்ள அந்தந்த நூல்களை பற்றி அப்போ தோன்றதை எழுதி வைக்கிற எனக்கு ஒரு பழக்கம் உண்டு. எனக்கு எழுதினா தான் ஒரு விஷயம் சரியாக ஞாபகத்தில் இருக்கும். இஎம்எஸ் நம்பூதிரிப்பாட் அவர் எனக்கு யார்? ஒரு முறை ஓவி விஜயன் இஎம்எஸ் பற்றி ஒரு கட்டுரை எழுதினார். அதாவது அது கிளாஸ்னோஸ்ட் பனி உருகுதல் சோவியத் ரஷ்யாவில் நடந்து கொண்டிருந்த காலம். கோர்பச்சேவ் வந்து பழைய சோவியத் ரஷ்யாவுடைய ஏகாதிபத்திய வழிமுறைகளை மாற்றி கொண்டிருந்தார். அங்கே ஊடக சுதந்திரம் அனுமதிக்கப்பட்டது, சிறை கைதிகள் விடுதலை செய்யப்பட்டார்கள், தவறாக தண்டிக்கப்பட்டவர்கள், குறிப்பாக புக்காரினுடைய மனைவி அண்ணா புக்கார்னா போன்றவர்கள் மறு விசாரணைக்கு பிறகு விடுதலை செய்யப்பட்டு மரியாதை செய்யப்பட்டார்கள். இந்த காலகட்டத்தில் இஎம்எஸ் ஸ்டாலினிசத்துக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடை எடுத்தார். அதாவது பழைய சோவியத் ரஷ்யாவுடைய ஏகாதிபத்திய நடவடிக்கைகளை ஆதரிக்கும் நட நிலைப்பாடை எடுத்தார். அதை மிக கண்டி கடுமையாக கண்டித்து ஓ விஜயன் அந்த கட்டுரை எழுதினார். கட்டுரை தொடர், ஆனால் அதன் முதல் வரியாக வந்து எழுதினார். துரோணருடன் போர் புரியும் போது அவரை வணங்கும் பொருட்டு அவர் காலடிகளை நோக்கி தன் முதல் அம்பை எய்த அர்ஜுனனைப் போல என் ஞானாசிரியனை வணங்கி இந்த தாக்குதலை தொடுக்கிறேன். இதுதான் இஎம்எஸ் கேரளாவில் இருந்த இடம். நண்பர்களே, கேரளாவில் கம்யூனிசத்துக்கு எதிரான இரண்டு மாபெரும் கருத்தியல் சக்திகளாக இருந்தவை இரண்டு பத்திரிகைகள். ஒன்று மாத்ருபூமி, இன்னொன்று மலையாள மனோரமா.
ஒன்று காங்கிரஸ், இன்னொன்று கேரளா காங்கிரஸ். இரண்டுமே இஎம்எஸ்ஐ நிராகரிக்கக்கூடிய இதழ், நாளிதழ்கள். ஒவ்வொரு நாளும் இஎம்எஸ்க்கு எதிரான கட்டுரைகளை வெளியிடக்கூடியவை. ஆனால் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் வெளியிடக்கூடிய ஆண்டு மலர்கள், சிறப்பு மலர்களில் முதல் கட்டுரை இஎம்எஸ் உடையதாக இருக்கும். கேட்டு வாங்கி வெளியிடுவார்கள். ஒரு பெரிய தொகையை வந்து அதுக்கு அவர்கள் ஊதியமாக கொடுப்பார்கள். இஎம்எஸ் உடைய வருடாந்திர வருமானமே அதுதான். அதில் தான் அவர் வாழ்ந்தார். இஎம்எஸ் ஒரு முறை சொன்னார், என்னுடைய கொள்கை தலைவன் வழிகாட்டி மார்க்ஸ், ஆனால் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில காந்தி தான் எனக்கு வழிகாட்டி. தன்னுடைய ஆடையை தானே துவைத்து போட்டுக் கொள்பவர், ஒரு நேரத்தில் மூன்று ஆடைக்கு மேல் வைத்திருக்காதவர், மிக எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தவர், காந்தியர்களுக்கெல்லாம் காந்தியாக வாழ்ந்தவர், காந்தி இயக்கத்திலும் தொடங்கியவர் என்று உங்களுக்கு தெரியும். இஎம்எஸ் புகழ்பெற்ற வைக்கம் சத்தியாகிரகத்தினூடாக உருவாகி வந்த தலைவர்களில் ஒருவர். இன்று வைக்கம் சத்தியாகிரகமே வேறு யாரும் நடத்துறது என்றெல்லாம் வரலாறுகள் எழுதப்படக்கூடிய காலம். ஆனால் வைக்கம் போராட்டம் காந்தியால் தொடங்கப்பட்டு டி கே மாதவன் என்ற காந்தியரால் முன்னெடுக்கப்பட்டு நடத்தப்பட்ட ஒன்று, காந்தியால் முடித்து வைக்கப்பட்ட ஒன்று, காந்தி இயக்கங்கள் வென்ற ஒரு போராட்டம் அது. நாராயணகுரு, மன்னத்து பத்மநாபன் போன்றவர்களின் பங்களிப்பால் அது முடித்து வைக்கப்பட்டது. அதில் இஎம்எஸ் ஒரு இளம் தலைவராக கலந்து கொண்டார். அதன் பிறகு மேலும் பல படிநிலைகளாக அந்த போராட்டம் முன்னெடுக்க, வைக்கம் போராட்ட வெற்றிக்கு பிறகு அது குருவாயூரிலும் மேலும் பல கேரள ஆலயங்களிலும் அதே போராட்டம், ஆலய நுழைவு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்தியா முழுக்க காந்தி அந்த போராட்டத்தை முன்னெடுத்தார். கேரளத்தில் அந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட போது அதில் முன்னிலையில் நின்றவர் இஎம்எஸ். பிறகு அங்கிருந்து விலகி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வருகிறார். மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவராக இருந்து மறைந்தார். அவருடைய நீண்ட அரசியல் வரலாற்றில் இவ்வாறு பல படிநிலைகள் இருக்கின்றன. இந்த அரசியல் முகத்தை தவிர்த்தால் கூட இஎம்எஸ் ஒரு மாபெரும் ஆளுமை. அதாவது இஎம்எஸ் கம்யூனிஸ்ட் கட்சியில் ஒரு தலைவராக இல்லை என்றாலும் கூட வரலாறு அவரை கேரளத்தின் தலைமகனாக தான் நினைக்கும். ஏனென்றால் அவர் எழுதிய மகத்தான நூல்கள், கேரள சுதந்திர சமர சரித்திரம், கேரள சுதந்திர போராட்ட வரலாறு என்ற மாபெரும் நூல் ஒரு கிளாசிக் என்று சொல்லப்பட்ட நூல். கேரள இலக்கிய வரலாறு என்று அதே போல ஒரு கிளாசிக் எழுதியிருக்கிறார். இதெல்லாம் முன்னோடி நூல்கள் இல்லாத நூல்கள் இவர் தான் முதல்ல எழுதுகிறார். கேரளம் மலையாளிகளோட மாதృభூமி என்று கேரள தேசியத்தை வரையறை செய்யக்கூடிய ஒரு நூல் அவர் தான் எழுதியிருக்கிறார். அது இன்னும் முக்கியமான நூல். எது கேரள கல்ச்சர், எது கேரள மரபு என்று அதில் வரையறுக்கிறார். இவ்வாறு ஒரு புத்தகத்தை ஒருவர் எழுதியிருந்தாலே அவருக்கு வரலாற்றிலே மகத்தான இடம் உண்டு.
அப்படிப்பட்ட கிளாசிக்னு சொல்லக்கூடிய நான்கு நூல்களை இஎம்எஸ் எழுதியிருக்கார். இது தவிர ஏறத்தாழ ஒன்றரை லட்சம் பக்கங்களுக்கு எழுதியிருக்கிறார். கேரளாவோட எல்லா விஷயத்தை பற்றி எழுதியிருக்கார். கேரளாவோட எல்லா நவீன எழுத்தாளர்களை பற்றி விரிவான இலக்கிய விமர்சனங்களை எழுதியிருக்கிறார். கேரளாவில் எல்லா மரபு இலக்கியவாதிகளை பற்றி விரிவான விமர்சன கட்டுரைகளை எழுதியிருக்கிறார். கேரளாவோட எல்லா அரசியல் நிகழ்வுகளை பற்றியும் எழுதியிருக்கிறார். எழுதி கொண்டே இருந்தார், பேசிக்கொண்டே இருந்தார், பயணம் செய்து கொண்டே இருந்தார். அவருக்கு திக்குவாய் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஒரு முறை ஏதோ ஒரு நிருபர் அவர்கிட்ட கேட்டார், உங்களுக்கு எப்போ இந்த திக்குவாய் உண்டா அப்படின்னு. No no only when I speak என்று அவர் சொன்னார். அந்த நுட்பமான நகைச்சுவை அவருக்கு உண்டு. அவருடைய இஎம்எஸ் நகைச்சுவைகள் ஒரு பெரிய தொகுப்பு உண்டு. பேரறிஞர் என்ற வார்த்தை இஎம்எஸ் போன்றவர்களுக்கு தான் பொருந்தும். அதாவது காலம் கடந்து நிற்கக்கூடிய மகத்தான நூல்கள் வழியாக தான் பேரறிஞர்ங்கிற பட்டம் வர வேண்டும். இப்போ எதிரிகள் கூட இஎம்எஸ் புத்தகத்தை குறிப்புதவியை எடுத்துக்கொண்டு தான் இஎம்எஸ்க்கு எதிராக பேச முடியும். அவ்வளவு பெரிய நூல்கள், வெறும் தகவல் நூல்கள் அல்ல. உலக வரலாற்றையும் கேரள வரலாற்றையும் இணைத்து எழுதப்பட்ட நூல்கள் மிகப்பெரிய அக தரிசனங்களை கொண்டவை. அவற்றுக்கு மேல் கேரளத்தில் மலையாள உரைநடையை உருவாக்கிய முன்னோடிகள் ஒருவர். அவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து தொடர்ந்து அவர் எழுதிய உரைநடைகள் வழியாகத்தான் கேரள உரைநடை உருவாகி வந்தார். அப்படி ஒரு பெரிய ஆளுமை அவர். இன்று இந்த நாளில் அந்த பெரும் ஞானாசிரியனை மிகப்பெரிய பக்தியுடன் தான் நான் நினைத்துக் கொள்கிறேன். ஆகவே தான் நான் அறிஞர் என்ற வார்த்தையே ரொம்ப சாதாரண பயன்படுத்திட மாட்டேன். ஏன்னா இஎம்எஸ் என்ற அளவுகோல் அங்கு இருக்கிறது. அவர் தான் அளவுகோல். அவருடைய அளவுகோலில் ஒருத்தர் எங்கு நிற்பார் என்பதுதான் ஒருத்தர் அறிஞர் என்றோ அல்லது ஒரு கல்வியாளர் என்றோ சொல்வதற்கான அளவுகோல். இஎம்எஸ் நம்பூதிரிப்பாடு அவரை ஒரு அரசியல் தலைவர், வரலாற்று ஆசிரியர், இலக்கிய வரலாற்று ஆசிரியர், இலக்கிய விமர்சகர் என்பதற்கு அப்பால் ஒரு பெரிய ஆசிரியனாகவும் கேரள மரபு பார்த்திருக்கிறது. இஎம்எஸ் எந்த புத்தகத்தையுமே ஒரு சிவப்பு இங்கு புத்தகம் பென்சில் கையெல்லாம் படிக்க மாட்டார். என்னன்னா தொடர்ந்து அதை திருத்திக்கிட்டு இருப்பார் அவர். ஏன்னா அவர் நிறைய பத்திரிகையில் வேலை பார்த்து ப்ரூஃப் ரீடிங் அவருக்கு பழகி வந்திருக்கு. அவர் பிழை திருத்திக்கிட்டே படிப்பார். கருத்து பிழைகளை திருத்துவார், எழுத்து பிழைகளை திருத்துவார். அந்த ஆசிரியரை சந்தித்து அந்த கருத்து பிழைகளை சுட்டுவார். எனக்கு ஒரு சின்ன அனுபவம் உண்டு. அப்போ நான் ஒன்றும் ஆள் ஒரு ஆளே இல்லை, சின்ன பையன், இருபத்தி ஆறு இருபத்தேழு வயசு இருக்கலாம். அப்போ தான் வந்து இந்த கிளாஸ்னோஸ்ட் விஷயங்கள் வந்து கொண்டிருக்கிற நேரம். நாம் சாம்ஸ்கி பற்றி இஎம்எஸ் ஒரு ஒரு போகிற போக்கில் ஒரு அவ்வளோ மதிப்பற்ற ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். இன்னொரு இடத்துல அண்டோனியா கிராம்ஷியை பற்றி எந்த வகையிலும் அவரை தாம் பொருட்படுத்தவில்லை என்று மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருந்தார். அதாவது அவருக்கு அமெரிக்க லிபரலிசம், ஐரோப்பிய புது மார்க்சியம் இரண்டு மேலே நம்பிக்கை இல்லை. அவரும் ஸ்டாலினிஸ்டாகத்தான் இருந்தார், ஒரு கிளாசிக்கல் மார்க்சிஸ்ட். அவர் அதிகாரம் வழியாக பொருளியல் மாற்றம், பொருளியல் மாற்றம் மட்டும்தான் கலாச்சார மாற்றத்துக்கு வழிவகுக்கும், இதுதான் அவருடைய நிலைப்பாடு. கடைசி வரைக்கும் அந்த நிலைப்பாடு அவர் மாற்றிக்கொள்ளவில்லை. ஒரு தலைமுறை, ஒரு காலகட்டம், ஒரு யுகம். ஆகவே நான் அவரை கண்டித்து ஒரு கட்டுரை எழுதினேன். அது ஒரு முந்நூறு காப்பி கூட பிரதிகள் இல்லாத ஒரு சின்ன சிறுபத்திரிகை வடக்கு மலபார்லேருந்து வந்து கொண்டு வந்து யாரோ கேட்டாங்க எழுதினேன். அதில் கொஞ்சம் நக்கலாக அவரை பற்றி எழுதியிருந்தேன். அதாவது இஎம்எஸ்கிட்ட அவருடைய பேரை வந்து கேட்குறான், தாத்தா பிடன்ட்ரினா என்ன? பிடன்ட்ரினா வரட்டு பண்டித், வரட்டு பாண்டித்யம், வரட்டு பாண்டித்யம்னா என்ன, பிடன்ட்ரினா என்ன? அது இஎம்எஸ் பதில் சொல்கிறார். பேராக்குட்டி, இதுக்கு பதில் சொல்றதுக்கு டிக்ஷனரியில் உள்ள மற்ற எல்லா வார்த்தையும் தேவைப்படுமேங்கிறது தான் ஒரு சின்ன நக்கல். அது பிறகு அவரை பற்றி கண்டிச்சு எழுதியிருந்தேன். அது நடந்து ஒரு ஆறு மாதம் கழித்து எங்களுடைய தொழிற்சங்கம் சார்ந்த ஒரு மாநில மாநாட்டுக்கு நண்பர்களுடன் சென்றிருந்தேன். நான் அப்போ இடதுசாரி தொழிற்சங்க ஊழியர். அதில் இஎம்எஸ் வந்தார். அவர் மேடைக்கு போகிற வழியில் எங்களுடைய தலைவர்கள் ஒருவர், இவர் தான் எழுத்தாளர் ஜெயமோகன், எழுதிட்டு இருக்கான் இந்த பையன் அப்படின்னார். இஎம்எஸ் உடனே என் தோளில் கை வச்சு பிடன்றி அப்படின்னார். எனக்கு என்ன சொல்றேன்னு தெரியல. மறுபடியும் தட்டி, கட்டுரை எப்பவுமே முதல் வரி நீ என்ன சொல்ல வரியோ அதைத்தான் இருக்கணும், ரெண்டாவது வரி அதை மறுக்கிறவனுக்கான பதிலாக இருக்கணும். நல்லா வரும், நல்லா எழுது என்று சொல்லிட்டு மேடை போயிட்டார். மொத்தமாக ஒரு ஒன்றரை நிமிஷம் இருக்கும் அது. ஆனால் இது எனக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். இன்றைக்கு வரைக்கும் நான் நினைத்து பெருமிதப்படக்கூடிய ஒரு நிகழ்வு இது. அவருடைய குணச்சித்திரத்தை காட்டுது. அவருக்கு எதிராக எழுதப்பட்ட ஒரு கட்டுரை எப்படி நல்லா எழுதியிருக்கலாம்னு அவர் சொல்றார். நீ இன்னும் நல்லா என்ன திட்டிருக்கலாம்னு அவர் சொல்றார். அதுதான் ஜனநாயக பண்பு. அது பெரிய ஆசிரியர்களுக்கு தான் இருக்கும், ஞானாசிரியர்களுக்கு தான் இருக்கும். சுந்தர ராமசாமி இஎம்எஸ்ஸிடம் முரண்பட்டு தன்னை மார்க்சியத்திலிருந்து வெளியேற்றி கொண்டவர். இஎம்எஸ் உடைய அணுகுமுறைகள், ஸ்டாலினிஸ்ட் மனப்போக்குகள் மேலுள்ள கொண்ட ஒவ்வாமை தான் அவர் மார்க்சியத்திற்கு வெளியே வர காரணம். ஆனால் கடைசி நிமிஷம் வரைக்கும் இஎம்எஸ் என்பது அவருக்கு ஒரு ஒரு ஒவ்வொரு நினைக்கும் தோறும் நெகிழ வைக்கக்கூடிய ஒரு நினைவு.
இஎம்எஸ் உடல் நலிவுற்றுக்கு ஒரு சரி வந்தாலே சூரா அப்செட் ஆயிடுறத நான் பார்த்துருக்கேன். நான் அவரோட கேட்டேன், அவர் உங்களுக்கு ஒரு குருநாதனா என்று. அவர் சொன்னார், குரு என்பவர் ஒரு அப்பாவும் கூட தானே என்றார். அந்த இடத்துல இஎம்எஸ் வைத்திருந்தார். அப்படி அவரோட முரண்பட்டு விலகி சென்றவர் அத்தனை பேருமே அவரை தன்னுடைய முதன்மை ஆசிரியராக நினைக்கக்கூடிய இடத்துல இஎம்எஸ் இருந்தார். இஎம்எஸ் உடைய இந்த நூலை இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு திருப்பி படிக்கும்போது கூட அதனுடைய எவ்வளவோ வரலாற்று விஷயங்கள் எல்லாமே பழங்கதையாகிவிட்டன. ஆனால் ஒவ்வொன்றிலும் மொத்த வரலாற்றையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு அவர் பேச முயல்வது எனக்கு பயங்கர ஆச்சரியமா இருக்கு. தடாலடி கருத்துக்கள் எதுவுமே கிடையாது, அலங்கார சொற்பிரயோகங்களே கிடையாது, உணர்ச்சி வசப்பட்ட ஒற்றை வரிகளே கிடையாது. எப்பவுமே அவர் உருவாக்கக்கூடிய ஒரு பெரிய வரலாற்றிலிருந்து அதை எடுக்கிறார். ஹிஸ்டாரிசிசம் என்பது அவரை இயக்கக்கூடிய அறிவு திறப்பார். இது ஹிஸ்டரியில் என்ன, இதுக்கு நிறைய காமெடியில் அவரை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. இஎம்எஸ் மரவள்ளி கிழங்கு திங்கலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டால், மரவள்ளி கிழங்கு எப்படி ல லத்தீன் அமெரிக்காவில் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு அவர் ஆரம்பிப்பார். உலகம் முழுக்க அது என்னவா இருந்ததுன்னு ஆரம்பிப்பார். அது எப்படி போர்ச்சுகல்காரங்க தங்களுடைய கப்பலில் உணவாக பயன்படுத்தினாங்க, எப்படி சீருடைகளை கஞ்சி போட பயன்படுத்தினாங்க, இதெல்லாம் ஆரம்பிச்சா மரவள்ளி கிழங்கு சாப்பிடலாம் வேண்டாம் முடிவுக்கு வருவார். இன்றைக்கு வரைக்கும் என் மேலே இந்த குற்றச்சாட்டு உண்டு, எல்லாத்துக்கும் வரலாற்றை எடுத்துட்டு வரேன். அது என்ன பண்ண முடியும், ஆசிரியர் அப்படி மாணவன் அப்படி. எனக்கு ஒரு விஷயம் வரலாற்றில் என்ன என்பது தான் அது, அதை பற்றி எனக்கு புரிந்து கொள்வதற்கான வழி. அந்த வழிமுறையை கற்பித்தார் என்பது தான் இஎம்எஸ் மேலே எனக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மதிப்பு. இந்த நூலை திரும்ப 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 ஒவ்வொரு இடம் படிக்க படிக்க, சும்மா ஒரு பத்து பக்கம் படித்தாலே அது பாட்டுக்கு நூறு நூற்றம்பது பக்கம் இழுத்துட்டு போகுது. இவ்வளவுக்கும் எந்த அலங்காரமும் இல்லாத, எந்த ஒரு ஒரு த்ரில் எலிமெண்ட்டும் இல்லாத ட்ரையான ஒரு கட்டுரை தான் அவர் எழுதுறாரு. இங்கே தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கக்கூடிய அறிவு தரத்துக்கு இஎம்எஸ் உடைய நூல்களை சும்மா வளவளா என்று சொல்லிடுவாங்க, சுரு சுருக்கமாக சொல்லாமல் இழுத்து இழுத்து போறார் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா இங்கே ஆட்களுக்கு வந்து ஒரு சிந்தனையுடைய கிராஃபை புரிந்து கொள்வதற்கு மெச்சூரிட்டி கிடையாது. இங்குள்ள மார்க்சிஸ்டே கிடையாது. இன்னைக்கு எனக்கு தெரிந்து மார்க்சியர்கள் இருக்கிறாங்க. மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கக்கூடிய பல எழுத்தாளர்கள், சிந்தனையாளர்கள், பேச்சாளர் எனக்கு தெரியும். அவங்க யாராலையும் இஎம்எஸ் படிக்கோ புரிஞ்சுக்கோ அளவுக்கு அவங்களுக்கு அறிவுத்திறன் இல்லை என்று தான் நினைக்கிறேன். அவங்களால படிக்க முடியாது, படித்தா அவங்களுக்கு புரியாது. ஏன்னா அவங்க எப்படி பேசுறாங்க, என்ன எப்படி எழுதுறாங்க நமக்கு தெரியுமே. அவங்க யாராலையும் இஎம்எஸ் அந்த நிதானமான விரிந்த ஒரு பெரிய நதி வந்து சமநிலத்துக்கு வந்த பிறகு ஒரு பெரிய நிதானம் அதுக்கு வரும். நைல் சமநிலத்துக்கு வந்த பிறகு அது ஓடுதா இல்லையானே தெரியாது, ஸ்டாட்டிக்காக இருக்க மாதிரி தெரியும். அந்த மாதிரியான ஒரு நிதானம் கொண்ட வரலாற்று அணுகுமுறை இது. எவ்வளோ விஷயங்களை கருத்தில் கொண்டு தான் அவர் ஒரு விஷயத்துக்கு வரார். தீண்டாமை என்ற ஒரு விஷயத்துக்கு அவர் செல்லும் போது அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய வரலாறுகள், உளவியல்கள், எவ்வளோ விஷயங்கள் வழியாக அதுக்கு போறார். தனிப்பட்ட சைக்காலஜிக்கலும் போறார், ஹிஸ்டரிக்குள்ளையும் போறார். உலகம் முழுக்க அது எப்படிலாம் இருந்ததுன்னு சொல்றார். இந்த மாபெரும் அணுகுமுறை தான் அவரை மாஸ் மாஸ் ஆக ஆக்குறது. எனக்கு அவர் ஒரு மாபெரும் தலைவராகினது அதனால்தான். அவர் ஒரு மாஸ் திங்கர் என்று நான் நினைக்கிறேன். ஒரு சாதாரண ஒரு எழுத்தாளனோ சிந்தனையாளனோ அல்ல. இஎம்எஸ் பற்றி நிறைய சொல்லுவாங்க. இஎம்எஸ் வந்து ஒரு முறை சுந்தரராமசாமிகிட்ட பேசிட்டு இருந்தேன். அப்போது சி அச்சுதமேனனுடைய நாட்குறிப்புகள் பிரசுரமாக இருக்கின்றன. அதில் ஒரு இடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு இந்திய அரசுக்கு எதிராக கம்யூனிஸ்டுகள் போர் பிரகடனம் செய்திருக்காங்க. ரணதிவ தீசிஸ் என்று சொல்வார்கள். பி டி ரணதிவே அவர்களுடைய அறிக்கையின்படி இந்திய அரசுக்கு எதிரான ஆயுத போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்திய அரசு மிக கடுமையான ஒடுக்குமுறைகளை செலுத்துகிறது. இவர்கள் தலைமறைவாக இருக்கிறார்கள். அதன் பிறகுதான் ஐம்பத்தாறில் எலெக்ஷன் வழிக்கு வந்து ஆட்சியை பிடிக்கிறாங்க. நான் அது கொஞ்சம் முன்னாடி நினைக்கிறேன். அப்போது பெர்லின் குஞ்சனந்தன் நாயர் என்பவரை ஸ்டாலினை பார்க்க அனுப்புகிறாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சோவியத் இராணுவம் வரும் இந்திய அரசாங்கத்துக்கு எதிராக, நமக்கு உதவும், நாம் எல்லாம் சேர்ந்து டெல்லியை பிடிச்சலாம்னு நினைக்கிறாங்க. இஎம்எஸ் ஆரம்பத்திலேருந்தே அந்த தீசிஸ் மேலே உடன்பாடு கிடையாது. இந்தியாவுடைய உளவியல் அவர் நல்லாவே தெரியும். அப்படி ஒரு கொஞ்சம் கம்யூனிஸ்ட் இந்திய அரசாங்கத்தை ஆட்டி விட முடியும்னு அவர் நினைக்கல. மக்கள் அப்படிலாம் கிளர்ந்து எழுவாங்கன்னு அவருக்கு தெரியாது. அவருடைய பார்வையே வேறு. ஆனால் அவர் வேற வழி இல்லை, கட்சி நிலைப்பாடாகவே அவரும் தலைமறைவாக இருக்கார். குஞ்சனந்தன் நாயர் திரும்பி வருகிறார். ஸ்டாலின் என்ன சொன்னார் என்ன எல்லாரும் ஆவலாக கேட்குறாங்க. அப்போது குஞ்சனந்தன் நாயர் சொல்றார், தெருக்களில் தடையரண்கள் உருவாக்கி அரசுக்கு எதிராக போரிடுங்கள் என்று ஸ்டாலின் சொன்னார். இஎம்எஸ் சிரிச்சுக்கிட்டு சொல்றாரு, தடையரங்கு உருவாக்கி போடுறதா, இயாளுக்கு அந்த பிராந்தண்டோ அப்படிங்கிறார். இவனுக்கு என்ன பைத்தியமா என்கிறார். அந்த அந்த இடத்தை நான் சுந்தராம் சார்ட்ட சொன்னேன், அப்படியே வெடிச்சு சிரிச்சுட்டார். அது இஎம்எஸ் சொல்லும் போது எப்படி இருந்திருப்பார்? இஎம்எஸ் போன்ற ஒருவர், ஒரு கொசுவை கூட துன்புறுத்த முடியாத ஒருவர், தடையரண்களை உருவாக்கி அதுக்கு பின்னால துப்பாக்கியோட உட்கார்ந்து இருக்கிற காட்சியை நினைச்சு நினைச்சு சூரா சிரிச்சிட்டு இருந்தார். இயாளுக்கு அந்த பிராந்தண்டோ என்று அவர் கேட்ட அந்த வரியை இப்ப கூட நான் நினைவு கூறுகிறேன். அதன் பிறகு இஎம்எஸ் கட்சியை வழி நடத்தி கொண்டு செல்கிறார்.
கட்சி ஜனநாயக பாதையை தேர்ந்தெடுக்கிறது. கேரளத்தில் ஆட்சியை பிடிக்கிறது. கேரளத்தில் இன்று வரைக்கும் உருவாகாத ஒரு முன்மாதிரியான அரசாங்கத்தை அவர் உருவாக்கினார். அதில் சட்ட அமைச்சராக we are Krishna Iyer அமைந்தார். அதில் தான் இந்தியாவுடைய முதல் சரியான நிலச்சீர்திருத்தம் கொண்டு வரப்பட்டது. இன்று வரைக்கும் கேரளத்தில் எல்லா தலித்துகளுக்கும் ஒரு துண்டு நிலமாக இருக்குன்னா இஎம்எஸ் உடைய அந்த குறுகின கால ஆட்சி தான். அந்த ஆட்சி காங்கிரஸ் கட்சி நடத்தின சட்டம் விரோதமான போராட்டங்களாலும் ஜவஹர்லால் நேரு இந்திரா காந்தியின் தூண்டுதலால் எடுத்த ஒரு அநியாயமான நடவடிக்கையால் டிஸ்மிஸ் செய்யப்பட்டது. அதன் பிறகு இஎம்எஸ் மறுபடியும் பதவிக்கு வந்தார். அவர் என்ன கனவு கண்டாரோ அதை ஓரளவுக்கு கேரளாவில் நிகழ்த்தினார். கேரளாவுடைய வெற்றி புகழ் எல்லாத்துக்கும் அடித்தளமிட்டவர் இஎம்எஸ் தான். உண்மையான நிலச்சீர்திருத்தம் அங்கே நடந்தது. இன்றைக்கு வரைக்கும் அது இங்கே நடக்கலை. இன்றைக்கு வரைக்கும் அது நடக்கலை. ஆனால் உண்மையான நிலச்சீர்திருத்தம் அங்கே நடந்தது. கேரளாவுடைய கல்வி பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்தது. கேரளாவுடைய மக்கள் நலத்திட்டங்கள் உண்மையான ஒரு முகத்தை அடைந்தன. எல்லாத்துக்கும் மேலே காங்கிரஸ் பதவிக்கு வந்தாலும் கம்யூனிஸ்டுகளுடைய அஜெண்டாவை தான் முன்னிறுத்த முடியும் என்ற கட்டாயத்தை அவர் அங்கே உருவாக்கினார். கேரளத்துடைய எல்லா வகையான வெற்றிக்கும் இஎம்எஸ் வழிகாட்டினார். ஆகவே கேரளத்தில் இன்றைக்கும் ஒரு பெருந்தலைவராக வழிபடப்படுகிறார். அதற்கு அப்பால் தான் நான் அவரை ஒரு ஆசிரியராக, ஒரு புத்தக எழுத்தாளராக மட்டுமே பார்த்தா கூட அவர் இந்தியா கண்ட மகத்தான மனிதர்களில் ஒருவர் என்று நான் நினைக்கிறேன். இந்த புத்தகத்தை இன்று காலை எடுக்கும்போது என்னுடைய தோளில் கைப்பட்ட அவருடைய கையை நினைத்துக் கொள்கிறேன். மானசீகமாக அவருடைய கால்களில் தொட்டு வணங்குகிறேன். நன்றி.